Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு 6 ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோமுங்க. இந்த தென்னந்தோப்பு வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் பெரிய வெட்டிக்கு மிக மிக அருகில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. ஹைவேஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டாவது பூமிங்க. ஹைவேஸ்லேருந்து கரெக்டாக 100 அடி தான் வரும் லேண்டுக்கு. ஸ்டேட் ஹைவேலேருந்து நம்ம லேண்டு வந்து கரெக்டாக 100 அடி தான் வருங்க. பாருங்கள், ஹைவேஸில் வண்டி போகிறதே தெரியும் பாருங்க. அதே ரோடுங்க. நம்ம லேண்டு அதற்கு ரொம்ப பக்கமுங்க. மொத்தம் 6 ஏக்கராங்க. இளங்கன்னு தோப்பு வந்து பார்த்திங்கன்னா 3 ஏக்கராங்க. பெரிய மரம் வந்து 3 ஏக்கராங்க. செம்மண் பூமி, கிணறு, இபி சர்வீஸ் எல்லாமே இருக்குங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாய்க்கால் பாசனம் அவைலபிளாக இருக்குங்க. இது வந்து தனி தொட்டிங்க. வண்டி ஓடுறது வந்து பார்த்திங்கன்னா ரோட்டில் தெரியுமா இருங்க. ரொம்ப பக்கம்ங்க மெயின் ரோட்டுக்கு. இவ்வளோ நியரஸ்ட்டாக இந்த மாதிரி பூமி வந்து விற்பனைக்கு வர்றது ரொம்ப ரொம்ப குறைவுங்க. 100% வாஸ்து முறைப்படி லொக்கேட் ஆகிக்குதுங்க. பாருங்க, இது வந்து இளங்கன்னுங்க. எல்லாமே 7 வார கண்டிஷனில் இருக்குது. 3 ஏக்கரா, மொத்தம் 6 ஏக்கராங்க. பெரிய மரம் 3 ஏக்கராங்க, சின்ன மரம் 3 ஏக்கராங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா 100% வாஸ்து முறைப்படி லொக்கேட் ஆகிக்குதுங்க. கிரவுண்டு வாட்டர் இந்த ஏரியாவில் நல்லா இருக்குங்க. வாட்டர் சோர்ஸ் வந்து நல்லா இருக்குங்க. ஃபுல்லாகவே தோப்பு இருக்கிற ஏரியாங்க இந்த லேண்டு. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். 9943967293ங்க. 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.